என்னத்த கீழே இருக்கா? மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். நம்ம தாளித்து கடுகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு அப்புறம் பூண்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம், உள்ளியும் போட்டிருக்கோம். உள்ளி போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டுமே நல்லா வதக்கணும். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தக்காளி போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். அடுத்து தக்காளி நல்லா வேகட்டும். வெந்ததும் மசாலா எல்லாம் போடலாம். ஓகே, நல்லா வேகணும். நல்லா வெந்ததும் மசாலா எல்லாம் போடலாம். உப்பு போட்டாச்சு.
நம்ம இன்னைக்கு என்ன வைக்கிறோம்னா பூண்டு குழம்பு வைக்கிறோம். பூண்டு வந்து டெய்லி 3 இல்லை 4 வந்து ஏதாவது ஒரு விதத்துல நம்ம சாப்பிடணும். அது சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. வாய்வு தொல்லை அந்த மாதிரி இருக்காது. ஆண்களுக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவும் வராது. கரெக்டாக பீரியட் வரும். அதனால பூண்டு டெய்லி 3 இல்லை 4 சேர்த்துக்கணும். அது மாதிரி பொடி உள்ளி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் பொடி உள்ளி தான் சேர்த்துருக்கேன். நான் எல்லாத்துக்குமே ஓரளவு மோஸ்ட்லி பொடி உள்ளி தான் சேர்ப்பேன். நீங்கள் என்ன சேர்ப்பீங்க? பொடி உள்ளி சேர்ப்பீங்களா, பல்லாரி சேர்ப்பீங்களா? பட் ஆனால் என்னமோ பூண்டு குழம்புக்கு வந்து பொடி உள்ளி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக வரும் பூண்டு குழம்பு. யாருக்கெல்லாம் பூண்டு குழம்பு பிடிக்கும் கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? டீ குடிச்சாச்சா? நான் இனிமேல் தான் டீ குடிக்கணும். இந்த பால் சூடு பண்ணி வச்சுட்டேன். அடுத்து டீ குடிக்கணும் கொஞ்ச நேரம் கழிச்சு. புளிக்குழம்பு, பூண்டு குழம்பு, வத்த குழம்பு இதெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்லா இந்த மாதிரி பூண்டு, உள்ளி, தக்காளி போட்டு புளிக்குழம்பு மசாலா ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அப்புறம் மல்லி ஒரு டீஸ்பூன், அப்புறம் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், இவ்வளோ போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கி தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினா புளிக்குழம்பு. அதில் போடுற காய்கறிகள் தான் வந்து வேற வேற. நம்ம வெண்டைக்காய் போடுறோமா, கத்திரிக்காய் போடுறோமா, தக்காளி போடுறோமா, அப்புறம் முருங்கைக்காய். முருங்கைக்காய் போட்டால் முருங்கைக்காய் குழம்பு, கத்திரிக்காய் போட்டால் கத்திரிக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் போட்டால் வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இவ்வளோதான் குழம்புனா, இவ்வளோதான். வேற ஒன்றும் அதில் ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக எதுவும் இல்லை. அதில் போடுற காய்கறியில தான் நமக்கு வந்து வேற வேற டேஸ்ட்டு கிடைக்கும். புளிக்குழம்புனாலே இவ்வளோதான், வேலையே முடிஞ்சுச்சு. நல்லா ஆனால் வேகணும். இந்த பூண்டு, தக்காளி, உள்ளி எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்படி நல்லா வெந்ததும் மசாலா போடலாம். ஓகே, வாங்க. ஏண்டா இப்படி பண்ற? போடா. வா, போய் என் கூட மசாலா பொடியெல்லாம் எடுத்துட்டு வருவோம். வா வா.
போடலாமா மசாலாலாம்? ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, இந்த ஸ்பூன்ட்டு ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். போட்டால் நல்லா குளு குளுன்னு வரும். அப்புறம் ஆச்சி குழம்பு மசாலா இருக்குல்ல, அதில் ஒரு 2 டீஸ்பூன் போடுங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் கொஞ்சம் காரமாக வைப்பேன், ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. மெயினாக இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லெண்ணெய் ஊற்றி சமையல் பண்ணுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த எண்ணெயிலே லைட்டாக வதக்கியாச்சா. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிப்போம். நிறைய தண்ணி வேணாம், ஏன்னா இது கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பூண்டு குழம்பு வந்து நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு டேஸ்ட் பாருங்கள். உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு பிடிச்சாதான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். நம்ம டேஸ்ட் பார்த்துடணும். செம்ம டேஸ்ட். கொஞ்சம் காரமும் உப்பும் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக வரும். கரெக்டாக அது காய் வெந்து குழம்பு ரெடி ஆகி நல்லா சுண்டி இதானப்போ அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக வரும். எக்ஸ்ட்ரா ஒரு நான் ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன், 2.5 கிளாஸ் தண்ணி. இது நல்லா வந்து வேகட்டும். வேகிற கேப்பில் முட்டையை அவிய வைப்போம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 முட்டை நான் எடுத்திருக்கேன். 4 முட்டை, ஆமாம், 4 முட்டை அவிச்சு. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து முட்டை உள்ளே ஊற்றினா பிடிக்காது. அதனால முட்டை வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். ஏன்னா உப்பு போட்டால் தான் வந்து நல்லா வேகும். நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும் முட்டையே வெந்ததுக்கப்புறம். இல்லைன்னா ஒரு மாதிரி சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் முட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், முட்டையை போட்டால் முடிஞ்சிச்சு. இந்த புறம் வத்த குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு, பூண்டு குழம்பு. அந்த புறம் முட்டை. அடுத்து சஞ்சனா உதித்தனா சஸ்மிதா ஃப்ரெண்டு வந்துட்டாங்க, அவங்க விளாடுறதுக்கு ஆள் தேடி. இப்போ கொஞ்சம் நான் வந்து என்னன்னா புளி போட மாட்டேன். புளி வந்து கரைச்சி ஊற்ற மாட்டேன். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவேன், புளி கொஞ்சோண்டு போடுவேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட்க்கு வந்து புளி வந்து போட்டால் பிடிக்காது. அதனால ஆனால் நான் வந்து புளி கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு சும்மா அதுக்குள்ளே தூக்கி போட்டு அப்புறம் என்ன பண்ணுவேன், ஃபைனலாக வந்து அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுனால புளி எடுத்து தூர தூக்கி போட்டுருவேன். அது நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் எடுத்துகிட்டு வரேன். புளி வந்து எவ்வளோ போடணும் அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோண்டு புளி, இந்த பாருங்க, இவ்வளோண்டு புளி. இதை லைட்டாக வாஷ் பண்ணிட்டு இது வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஊர்லேருந்து வரும்போது எப்போதுமே நிறையா வாங்கிட்டு வந்து வச்சுப்போம். ஏன்னா ஊரில் வந்து புளியும் கம்மி, ஆனால் புளி செம சூப்பராக இருக்கும். நல்லா வேகட்டும், நல்லா சுண்டி வரணும் குழம்பு, அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் முட்டை வந்து வெந்துட்டுருக்கு. முட்டை வந்து குழந்தைக்கு அவிச்சு கொடுக்குறதுக்கு.
ஏய், சொல்லக்கூடாதுமா. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போடுவோம். மிளகாய்த்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், இந்த இவ்வளோண்டு மிளகாய்த்தூள். அப்புறம் நம்ம காயப்பொடி வந்து தாளிசத்துலேயே போட்டிருக்கோம். பட் ஆனால் நான் மறந்துட்டேன். இப்போ லைட்டாக போட்டுக்கலாம். எதுவுமே நான் ஸ்பூன் வச்சு போடுறதில்ல. நான் எல்லாமே வந்து கைட்டு தான். எனக்கு வந்து ஸ்பூன் வச்சுலாம் அளவு தெரியாது. அதனால் கைட்டு எப்படியே தூக்கி போட்டுருவேன். எல்லா சமையலும் அப்படி தான் நான் பண்ணுவேன். ஏன்னா ஊர்லலாம் அப்படி தான். நான் யார் ஸ்பூன்லாம் வச்சு போட்டுட்ருக்கேன், கையளவு தான். எவ்வளோ சமையல்னாலும் கையளவு விட்டு தான் நான் போடுவேன். இப்படி அள்ளி போடுறது கரெக்டாக ஆனால் இருக்கும். நல்லா வேகட்டும், நல்லா சுண்டி வரட்டும். முட்டையை உடனே நல்லா கொதிச்ச உடனே என்ன பண்ணணும், சிம்மில் வச்சிடணும். ஏன்னா இல்லைன்னா உடஞ்சிட்டு வந்துடும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். உடைக்கும் போது அப்படியே இதாக வரும். அதனால் என்ன பண்ணணும், முட்டை கொதிச்ச உடனேயே வந்து சிம்மில் வச்சிடணும். குழம்பையும் அப்படி தான், கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டோன்னா நல்லா வந்துட்டுருக்கும். நீங்கள் எப்படி வைப்பீங்க குழம்பு, பூண்டு குழம்பு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள் பார்ப்போம். அவ்வளோதான். சரி, குழந்தைக்கு வந்து பாலாத்தி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சைடு பாத்திரம்லாம் நிறையா வச்சு, ஏன்னா காலையில் இட்லியை வச்சு சட்னி வச்சு எல்லாம் வச்சது இல்லை, அதெல்லாம் பாத்திரம் நிறையா வந்துச்சு. சரி, அதை ஒரு சைடு கேட்டால் எல்லா வேலையும் ஒரே வேலை. ஏன்னா குழந்தை 12 மணிக்கு ஸ்கூல்லேருந்து வந்துடுவா.
குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இருக்கு பாருங்க வேலை, எவ்வளோ வேலை. பாத்திரம் தேய்க்க, துணி துவைக்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா மதிய சாப்பாடே வந்துடும். என்ன பண்ண, டீ டீ குடிச்சுக்கலாம். அப்பப்போ லைட்டாக கிண்டிக்கணும், ஏன்னா குழம்பு பிடிச்சிக்க கூடாதுல்ல. நல்லா சுண்டி வரட்டும் குழம்பு. என்னம்மா? ஐயோ மழை வந்துருச்சுடா. அடிபட்டுருச்சா? மழை பெய்யுது. ஆமா, இங்க மழை பெய்யுது. மேல துணி வேற போட்டேன், எடுக்கணும். நீ போய் எடுத்துட்டு வரியா? பெயிண்ட் வேணுமா? பெயிண்ட் அடிச்சு உன் ட்ரெஸ் ஒயிட் கலர் ட்ரெஸ் ஃபுல்லா கரையாயிருமே. இங்கதான் நிக்காங்க, இங்கதான் நிக்காங்க.
ட்ரெஸ் வேணுமே, ட்ரெஸ் இல்லாம எப்படி பெயிண்ட் அடிக்க முடியும்?
இல்ல பெயிண்ட் எல்லாம் வேணாம், ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்க எல்லாம் அழுக்காயிரும், போங்க.
பெயிண்ட் தான் மடக்கி வச்சிருக்கா.
என்னது பெயிண்டா?
இந்த பேப்பர்ல எடுத்து
காமி பாப்பா பெயிண்ட. பெயிண்ட். சரி போங்க. பிரஷ் இல்ல, நான் அப்புறமா பெயிண்ட் அடிப்போம். ஓகே?
கீழே போய் அடிக்கணும், இங்க அடிக்க கூடாது.
ஆமா,
இந்த பாப்பா வச்சு விளையாடுங்க. பாப்பா, ஏ பாப்பா.
பாப்பா வச்சு விளையாடு. சரியான மழை பெய்யுது. உங்க ஊர்ல மழை பெய்யுதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்க பாருங்க மழை ஜில் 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 ஜில்னு பாருங்க. மழை பெய்யுது, மழை பெய்யுது, மழை பெய்யுது, மழை பெய்யுது. டோய் டோய் டோய். மாமரம் எல்லாம் நல்லா காய்ச்சிரும். நல்லா காய்ச்ச மாமரம் நல்லா பெருசாயிரும். செடிகளுக்கெல்லாம் ஒரே குஷி. நமக்கும் தான் சரியான வெக்க நேத்தெல்லாம். இன்னைக்கு பரவாயில்ல. அந்த வாரேன்.
நல்லா சுண்டி வந்துச்சு. இப்போ என்ன பண்ணும், கொஞ்சமாக வெல்லம் போடணும். வெல்லம் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் அது மேலே ஊற்றினோம்னா செம சூப்பராகிடும் குழம்பு. கொஞ்சமாக வெல்லம் போச்சு. இந்த இருக்கு பாருங்க வெல்லம். இதை கொஞ்சமாக கட் பண்ணி போடணும். போட்டால் செம சூப்பராக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி இருக்கும். இந்த இவ்வளோண்டு போதும். ரொம்ப போட்டோம்னா ரொம்ப இனிப்பாயிடுச்சுன்னா டேஸ்ட் வராது. அதனால் கொஞ்சமாக போதுமா. அடுத்து நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கணும். அதுக்கு மேலே ஃபைனல் டச்சிங் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு குழம்ப ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா குழம்ப டேஸ்ட் பண்ணணும். லைட்டாக இது பண்ணிட்டு உப்பு காரம் உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு எப்போதுமே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருந்தாலே வந்து அது பிடிச்சி செஞ்சோனாலே குழம்பு வந்து செம்ம சூப்பர் ஆயிடும். இன்னும் சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், சூப்பர், செம சூப்பராக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் பெப்பர் மட்டும் அதில் ஆட் பண்ணால் குழம்பு ஃபைனல். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெப்பர், கரெக்டாக ஒரு குட்டி ஸ்பூன்ட்டு, இந்த இவ்வளோதான். எனக்கு வந்து ஸ்பூன்ட்டு தெரியாது, கைட்டு தான். இவ்வளோண்டு போட்டிங்கன்னா போதும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோம். ஏன்னா மிளகாத்தூள் போட்டிருக்கோம், மல்லித்தூள் போட்டிருக்கோம், அப்புறம் குழம்புத்தூள் வேறு போட்டிருக்கோமா, அதனால் கொஞ்சம் போதும் காரம். குழம்பு செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் போட்டு ஒரு கொதி கொதிச்சதும் ஆஃப் பண்ணி முடிஞ்சுச்சு. வாவ், செம டேஸ்ட். குழம்பு செம சூப்பராக இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த குழம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த குழம்பு பிடிச்சிருந்ததா? அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடி. அந்த சைடு முட்டையும் ரெடி ஆயிட்டு இருக்கு. பார்க்கலாமா? சிம்ல வச்சு வெந்துட்டு இருக்கு. அது கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வெந்தா போதும். பட் ஆனால் சிம்ல வச்சா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். குழம்பு ரெடி. இதான் ஃபைனல் லுக் குழம்போட. ஓகே,
துணி மேல கிடக்குல,
என்னத்தா?
மழை வருது.
ஆமா, மழை ஆல்ரெடி லைட்டா பெஞ்சிருச்சு.
துணி எடுத்தா அங்கே எடுக்கிறியா?
எடுக்கல, கொஞ்சம் வெயில் படட்டுமான்னு தான் போட்டிருக்கேன். அவங்க அப்பா துண்டு எல்லாம் துவைச்சு போட்டிருக்கேன்.
நீ போட்டதா? இப்போ நைட்டு போட்டதா காயாம இருக்கு.
நைட்டு தான் போட்டேன். இல்ல இல்ல, கொஞ்சம் நல்ல வெயில்ல இதாகணும். அவங்க அப்பா துண்டு ஜட்டி எல்லாம் துவைச்சு போட்டிருக்கேன். அது வெயில்ல போட்டாதான் நல்லது. இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வரும் துண்டு. ஃபினிஷ். கருவேப்பிலை மல்லியில் எடுத்துட்டு வரேன். ஃபைனலாக கருவேப்பிலை. இது வந்து ஊர்லேருந்து வரும்போது எப்போதும் ஒரு மாதத்துக்கு தேவையான ஒரு கவர் நிறைய எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுப்போம். ஏன்னா ஊரில் உள்ள கருவேப்பிலைனாலே அப்படியே செம வாசமாக இருக்கும். குழம்பு ஃபினிஷ்.
அவ்வளோதான், பாய். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டை ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு பால். அப்படியே நம்மளும் ஒரு காஃபி போட்டு குடிக்கலாம். ஓகே, அப்படியே சோறும் ரெடி ஆயாச்சு. பாத்திரம் மட்டும் கிடக்கு, பாத்திரம் மட்டும் தேய்க்கணும். தேய்ச்சா ஒர்க் ஃபினிஷ். சரியான மழை.